BioScope நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண நினைக்கிறேன். முதல் முறையாக இப்போ வந்து மீடியாக்காக நான் ப்ரெசென்ட்டாக இந்த விஷயத்தை பேசுகிறேன். ஏன்னா 7-8 நாளாக அந்த போராட்டம், இதை போராட்டம் சொல்கிறதோட எனக்கே அந்த வார்த்தையை தவிர்க்கலாம்னு பார்க்குறேன். இதெல்லாம் கோரிக்கை, நாங்கள் ஒரு கோரிக்கையை முன் வச்சு தான் மாணவர்களும் சரி இளைஞர்களும் சரி நிறைய பேர் வந்து கோரிக்கையை வந்து முன்னெடுத்து வச்சு தான் ஒரு கூட்டம் போட்டோம். அந்த கூட்டம் வந்து அப்படியே பெருசாக பெருசாக பெரிய கூட்டமாச்சு, மாபெரும் கூட்டமாச்சு, ஒரு எழுச்சி கூட்டமாக கூட மாறிச்சு. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, போராட்டக்காரர்கள் வந்து இது மாதிரி பண்ணிட்டாங்க, போராட்ட களம்னு சொல்லிட்டு அதை தப்பான ஒரு வார்த்தையா நான் ஃபீல் பண்றேன், அந்த மாதிரி கொண்டு போய் விட்டாங்க. அது கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. பட் எனிவே நமக்கு தெரியும், அங்க இருந்து ஒர்க் பண்ணவங்க, அங்கே பார்ட்டிசிபேட் பண்ண எல்லா இளைஞர்களுக்கும் தெரியும். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த கோரிக்கை கூட்டத்துக்காக எங்க எல்லாரையும் அனுப்பி வீட்டுல இருந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி அனுப்பிச்சு வச்சிங்க. பேரண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப சப்போர்ட் பண்ணி அனுப்பிச்சிங்க. அவங்க எல்லாருக்கும் thanks. அவங்க பேர் கெடுக்காத வகையில நாங்களும் ரொம்ப டிசிப்ளினா தான் போராடிட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு 7-8 நாளா வந்து இந்த விஷயத்தை நம்ம கொண்டு போய் இந்த கோரிக்கை முன் வச்சு தான் நம்ம எல்லாம் நம்ம முன் வச்சு தான் எல்லாமே பண்ணிட்டு இருந்தோம். பட் நேற்று நடந்த சம்பவம் வந்து எல்லார் மனதையும் புண்படுத்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருச்சு. இதுக்கு எல்லாத்துக்கும் பின்னணியில வந்து இவங்க தான் காரணம் அவங்க தான் காரணம்னு சொல்றதை விட என்ன விஷயங்கள்லாம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு நமக்கு கொஞ்சம் முன்கூட்டியே தெரிஞ்சிருந்தா இன்னும் நம்ம கொஞ்சம் சேஃப்டியா இருந்திருக்கலாமே தவிர யாரையுமே குறிப்பிட்ட நபர்களை நம்ம யாரும் குறை சொல்ல முடியாது. நம்ம கூட்டத்துக்கு வந்த யாருடைய இதுலயுமே வந்து ஒருத்தரோட முகத்துல வந்து ஒரு அரசியல் சாயமோ இல்ல ஆதாயம் தேடி வந்த மாதிரி யாருமே ஒருத்தருமே கிடையாது. மாணவர்களும் சரி, அந்த எழுச்சி கூட்டத்துல சேர்ந்த எல்லாருமே சரி, நம்ம எல்லாருமே தமிழனா ஒன்று கூடி நம்ம ஒர்க் பண்ணோம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா எல்லாருக்கும் ஒரு பெரிய வெற்றி தான். பட் என்ன, நேற்று நடந்த ஒரு சின்ன சம்பவம் வந்து நம்ம கூட்டத்தை வந்து கிளைக்கிற இடத்துல நடந்த ஒரு சின்ன தவறு தான். அதை பண்ணிட்டாங்க. நிறைய நியூஸ்கள்லாம் போட்டுட்டு இருக்காங்க, நிறைய வந்து லைவாலாம் காட்டிட்டு இருக்காங்க, சில வீடியோ கிளிப்ஸும் நிறைய வந்துட்டு தான் இருக்கு. ஆறாவது நாள் ரொம்பவே வெயிலா இருந்தது. ஸோ அதனால வந்து 11 மணிக்கு எனக்கு சரியா ஒரு லைட்டா ஒரு மயக்கம் மாதிரி வந்தது. ஸோ என் ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தர், என்னுடைய நண்பர் ஜோன் ஒருத்தர் இருந்தார். அவர்கிட்ட சொன்னேன், பிரதர் எனக்கு மயக்கம் வரமா இருக்கு, நான் கிளம்புறேன், ஏதாவது ஒன்னா சொல்லுங்க அப்படி சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் போறதுக்கு இந்த பேனட்ரி வச்சிருந்தோம், அந்த திங்ஸ்லாம் சாப்பாடு இடத்துல வச்சிருந்தோம். ஸோ அங்க டக்குன்னு இருட்டு, கண்ணெல்லாம் இருட்டாகி கீழே விழுந்தேன். என் நண்பர்கள்லாம் கூட்டு போயிட்டு கொண்டு போய் சேர்த்தாங்க. அப்புறம் என்ன சொன்னாங்க, இது வந்து ஹீட் ஸ்ட்ரோக்கு, நீங்க வெயில இருந்தீங்களா? ஆமா சார், நான் 4 நாள் நீங்க தான் இருந்தோம், ஹீட்னால இந்த மாதிரி டீஹைட்ரேட் ஆகி ஆயிருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ட்ரிப் போட்டு உங்களை அனுப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போயிட்டு நம்மளுடைய டாக்டர்ஸ்லாம் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க தான் கூட்டு போய் ட்ரிப்லாம் போட்டு நண்பர்களுடைய அனுப்பிச்சு வச்சிட்டாங்க. நைட்டு இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு இருங்க பிரதர், நமக்கு நியூஸ் வந்திருக்கு, நாளைக்கு எப்படியும் நமக்கு சாதகமா அமைஞ்சிரும், நம்ம எதிர்பார்த்த விஷயம் சாதகமா அமைய போது, நீங்க யாரும் இப்போ வர வேணாம்னு சொல்லிட்டு என்ன அனுப்பிச்சு வச்சிட்டாங்க. ஸோ 6ஆம் தேதி மார்னிங் இது மாதிரி ஆதி வந்தாங்க. ஆதி வந்து அவருடைய கருத்தை வந்து பதிவு பண்ணாங்க. அப்போ அங்கே ஏற்பட்ட சில சலசலப்பு என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா, அவர் மேல ஒரு எதிர்ப்பாகவும் மக்கள் கிட்ட ஒரு கொந்தளிப்பாகவும் மாறிச்சு.
இன்னொரு விஷயம் வந்து எல்லாருக்கும் மனசுல பட்ட ஒரு சின்ன கருத்து தான் எனக்கும் தோணுச்சு. ஹிப்ஹாப் ஆதி வந்து உண்மையிலே இந்த விஷயத்துக்காக உண்மையிலே பாடுபட்டிருக்காரு. அதுக்கு வந்து ஒரு பெரிய சல்யூட் தான் அவருக்கு சொல்லணும். ஏன்னா அவருடைய பாட்டை வந்து நம்ம ஒரு நேஷனல் அந்த மாதிரி அன்னைக்கு அந்த கூட்டத்தில் வந்து பாட ஆரம்பிச்சோம். சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் அந்த பாட்டை பாடி அதுக்கு ஒரு பெரிய பவர் கொடுத்து வச்சிருந்தாங்க. அந்த பாட்டு பாடினாலும் நமக்கெல்லாம் உணர்ச்சி வர மாதிரியான விஷயங்கள்லாம் அவர் கிரியேட் பண்ணி வச்சிருந்தாங்க. அதுக்காக ரொம்ப thanks. ஜல்லிக்கட்டை பத்தி ப்ராப்பரா எனக்கு தெரியுமான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரியாது. உண்மையான ஒருத்தர் எனக்கு தெரியாது. ஆனா என்னுடைய அப்பா வந்து ஒரு அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர், பெரிய நிலங்கள்லாம் வச்சு அதில் வந்து விவசாயம் பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்குலாம் சின்ன வயசுல இருந்து அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸரோட பையன் சொல்லி தான் நான் அவமானப்பட்டிருந்தேன். ஆனால் ஒரு கட்டத்தின் மேலே தான் அதோடைய அனுபவம், அதோடைய பெருமிதம்லாம் எனக்கு தெரிஞ்சு இப்போ நான் ஒரு ஆசைப்படுறேன். இப்போ நான் சம்பாரிச்சேன், சினிமாவில் சம்பாதிக்கிற காசெல்லாம் தூக்கிட்டு போய் ஒரு விவசாய நிலத்தெல்லாம் போட்டு நான் விவசாய நிலத்தெல்லாம் போட்டு விவசாயம் பண்ணணுன்ற ஒரு நோக்கத்துல நானும் போயிட்டு இருக்கேன். அதுக்கான நல்ல விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ என்னுடைய பேக்ரவுண்ட் வந்து கண்டிப்பா ஒரு அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் வந்தாலும் எங்க அப்பா நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. சின்ன வயசுல இருந்து நிறைய விஷயங்கள் சொல்லுவார். என்ன மாதிரி ஃபெர்டிலைசிங் என்ன மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்குன்னு சொல்லும்போது ஸோ எனக்கு புரிஞ்சுது, ஓகே நம்மளும் இது வந்து எப்படியா நம்ம ரிலேட் ஆயிருக்கோம். ஸோ கண்டிப்பா இதுக்காக நம்ம முன்னிக்கணும் அப்படின்ட்டு மாணவர்களுடைய புரட்சியை பார்த்து மட்டுமே தான் நாங்கள் வந்து சேர்ந்தனே தவிர மற்ற மீடியா அட்டென்ஷனுக்காகவும் எதுக்காகவும் நான் சேரவும் இல்லை. நம்ம போராட்டம் வெற்றி அடைஞ்சிருக்கு. நம்ம மாணவர்கள் எல்லாமே ஒரு பெரிய ஒற்றுமை காட்டுறோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு வெறும் போராட்டத்துக்கு மட்டும் ஒன்று சேராம நிறைய நல்ல விஷயத்துக்கு ஒன்று சேருவோம். நான் என்னுடைய சைட்ல நான் சொல்றேன், என்னை முதல் முதல்ல சினிமா ஒரு சினிமா அடையாளம் இல்லாம உங்களை ஒருத்தனா ஏத்துட்டு ரொம்ப நன்றி. எல்லா நல்ல விஷயங்களுக்கும் நான் கூடவே கண்டிப்பா இருப்பேன். என்னால முடிந்த விஷயம் எல்லாத்தையும் செய்வேன். ரொம்ப நன்றி. BioScope நேயர்கள் கண்டிப்பா இதை பாருங்க. முடிஞ்ச நபர்கள் உங்களுடைய நண்பர்கள் எல்லாருக்குமே நல்ல விஷயத்தை ஷேர் பண்ணுங்க. Thank you so much. வாழ்க பாரதம். நன்றி.